என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். உங்கள் திருமணம் காதல் திருமணமா அல்லது பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமா என்பதை பார்க்கலாம். மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொந்த தாய்மாமன் வீட்டில் அல்லது அத்தை வீட்டில் திருமணம் செய்ய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. பரணி நட்சத்திரம் நிச்சயமாக காதல் திருமணம்தான். பெரும்பாலானோர் தன்னுடைய தாத்தா வகையில் அல்லது சொந்த அத்தை பையனை திருமணம் செய்ய வாய்ப்பு உள்ளது. ஆனால் அங்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருப்பதினால் பரணி மட்டும் சொத்துக்கள் நிறையாக இருக்கும், அனுபவிக்க வெளியிலிருந்து ஆள் வந்து விடுவார்கள் என்று சொந்தத்திலேயே திருமணம் செய்து வைப்பார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெற்றோர்களுடைய சம்மதத்தில் மட்டும் திருமணம் நடக்கும். பெற்றோர்கள் சம்மதத்துடன் தான் உங்களுடைய திருமணம் நிச்சயம் பேசப்படும். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெற்றோர்கள் பார்த்து அவர்கள் சம்மதத்துடன் நிச்சயம் நடக்கும் திருமணம். ரோகிணி நட்சத்திரம் தூரத்து சொந்தத்தில் திருமணம் நடக்கும். மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் தான் நடக்கும். திருமணத்திற்கு முன் சில பரிகாரங்களை செய்துவிட்டு திருமணம் நடத்தி கொள்ள வேண்டும். மிதுன ராசி திருவாதிரையை பற்றி கேட்கவே வேண்டாம். திருமணம் என்பது காதல் திருமணமாகவும் இருக்கும், பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செய்து வைத்ததாகவும் இருக்கும். பிறகு காதல் வரும். கல்லுக்கு இந்த திருவாதிரை மட்டும் கல்லுக்கு தாலி கட்டுடா அப்படின்னு சொன்னால் கூட கட்டிட்டு போயிடுவாங்க. அந்தளவுக்கு அவங்க மனசு இருக்கும், பேச்சை மீற மாட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் காதல் பண்ணுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் கண்டிப்பாக காதல் இல்லை, மறைமுகமான காதல் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். கடகராசி பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம்.